எப்படி தாம்பத்தியம் வச்சுக்கணுன்றது சொன்னது நிறைய பாயிண்ட்ஸில் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்போ வீட்டுக்கு விளக்காரமோ விளக்காகி முடித்த நாள் இருக்கு இல்லையா, சுத்தமான நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாள் அவசியம் செக்ஸ் வச்சுக்கணும்னு போட்டிருக்குது. இந்த டே 1ல் செக்ஸ் வைக்கிறது மூலமாக அந்த பெண்ணோட உணர்வு இருக்கு இல்லையா, அதில் இந்த செக்ஸ் உணர்வு அந்த ஹார்மோன் எல்லாமே தூண்டப்படுறதுனால இந்த பெண்ணுக்கு வந்து இந்த ஓவுலேஷன் டைமில் ஓவம் வெளியேற்றணுங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்குள்ளவே பதியுது. ஸோ அப்போது அந்த டே 1ல் வைக்கிற செக்ஸ் மூலமாக தான் ஓவமே ரிலீஸே ஆகுது. இப்போது அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் இந்த வரக்கூடிய தம்பதிட்டெல்லாம் நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு திரு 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 திருன்னு முழிக்கும் ஃபஸ்ட்டு கேள்விக்கு. ஆனால் நான் இது ஏதோ குதர்க்கமாக கேட்குறான்றதுனால தான் யதார்த்தமாக கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கனாக்கா, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அப்படின்னா. ஏன் அதுக்கு முன்னாடி வந்து குழந்தை பெற்றுக்கிறதுனால வந்து ஒரு கல்யாணம்னா இந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொன்னாங்கல்ல, பொருத்தம்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கலாமா, ஏன் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துருக்கணும். எதெல்லாம் பார்த்த, மாப்பிள்ளைக்கு எவ்வளோ சம்பளம், பொண்ணு எவ்வளோ நகை போடும், இதெல்லாம் பார்த்தீங்களே, குழந்தை ஆகுமான்னு சொல்லி பார்த்துருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து பதிலே சொல்லாதுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் வந்து குழந்தைக்காண்டி தாங்க நான் கல்யாணம் முடிச்சிட்டோம், குழந்தை சந்ததியை வளர்த்துறதுக்காண்டிங்க, இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காண்டிங்க, எங்கள் வாரிசு வேணும் இல்லைங்க, எங்களை பேரை சொல்லணும் இல்லைங்க, இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. அது எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து அப்படி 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 பார்க்குற பார்வை எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஆளாக்குறது தான். எதுக்குடா படிக்கிறேன்னா நான் மார்க் வாங்குறதுக்கு, ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குறதுக்கு அப்படியே சொல்லிட்டு இருந்தோம்னா அவன் என்ன ஆவான்? அது மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட நோக்கம் ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இருக்கிறது தான். அதாவது ஒரு பருவமடைந்த ஆண், பருவ வயது வந்த ஒரு பெண், அவங்களுக்கு பருவ தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு, வேறு எதுவுமே இல்லை. செகண்ட் ரீசன் கூட எதுவுமே இல்லை, நல்லா தெரிஞ்சுக்க. முதல் ரீசன் சொல்ல வரல, மொத்த ரீசனே அதுதான். அப்போது அப்படி ஒரு தாம்பத்தியத்தை வாழ்க்கையை அவங்க அனுசரித்து இருக்கிறப்போ எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லா ஒரு சந்தோஷத்துக்கும் ஒரு பக்க விளைவு உண்டு, சரிங்களா? அப்படி இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் இந்த இல்லறத்தில் நடக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பக்க விளைவு தான் இந்த குழந்தைன்றது, சரிங்களா? அது ஒரு இடைஞ்சலாவோ இல்லை, அது ஒரு பக்க விளைவு. பக்க விளைவுனா மோசமான பக்க விளைவு இல்லை, நல்ல பக்க விளைவு, சரிங்களா? ஸோ அப்போது அந்த பக்க விளைவு தான் அந்த குழந்தை. யாராவது ஒருத்தர் வந்து பக்க விளைவுக்காண்டியே வந்து ஏதாவது ஒரு செயல் செய்வோமா? இப்போ ஒரு பிரியாணி சாப்பிட்டோம்னா அது ஒரு ஏப்பம் வருதுன்னு இருக்கத்தான் செய்யும். அதுக்காண்டி ஏப்பத்துக்காண்டி பிரியாணி சாப்பிடுமா? பிரியாணி தான் இங்கே வேணும். ஓவுலேஷன் சொல்லிட்டு அடிக்கடி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அப்படின்னா என்னன்னாக்கா, சில புரிஞ்சவங்க இருப்பாங்க, சில புரியாதவங்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். சினைப்பையிலேருந்து சினை முட்டை வெளியே வர்றதை தான் ஓவுலேஷன் சொல்கிறோம்.
அந்த மொத்த பீரியட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓவுலேஷன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி வெளிவந்த சினை முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த நாட்களில் தாம்பத்தியம் வச்சுக்கிறது அல்லது அந்த நேரத்தில் வந்து விந்துவும் முட்டையும் சேர்றது கருவை வந்து உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு அர்த்தம். இந்த அடிப்படையை ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடக்கூடாது. என்ன அடிப்படை? தாம்பத்தியம் நல்லா இருக்கணுன்றது. இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓவுலேஷனை பிடிச்சிக்கிட்டு, ஓவுலேஷன் பீரியடை பிடிச்சி வச்சுக்கிட்டு அது எப்படா வரும்னு பார்த்துட்டு அதில் தாமதிக்கிறது தான் வந்து வழக்கம். ஒரு வருஷம் 2 வருஷம் நாள் பரவாயில்ல, 8 வருஷம் 10 வருஷமெல்லாம் வந்து வருவாங்க தம்பதிகள். என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பப்பா எவ்வளோ நாள் வச்சுக்க ஒரு வாட்டி செக்ஸ் வச்சுக்கிறீங்கன்னா, நாங்கள் கரெக்டாக வந்து இந்த ஓவுலேஷன் டைமில் வருது இல்லைங்க அப்போ வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி அதெல்லாம் தொட்டு கூட பார்க்கறது இல்லைங்க. பின்னாடி ஐயோ அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கிறது. என்னையா சமாச்சாரம்னு கேட்டால், அந்த ஓவுலேஷன் பீரியடில் வச்சா தான் குழந்தை ஆகுன்றது அவங்களோட நம்பிக்கை. சரி இருக்கட்டும், அதுக்காண்டி மற்ற நாள் வைக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? எப்படி வந்து மனிதன் அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கான்னு மட்டும் பாருங்கள். சரி, அப்போது ஒரு காரியத்தோடு செஞ்சு தானே எல்லாம் கெடுத்துக்குது. இங்கே இருங்க, ஒரு அடிப்படை தத்துவம் ஒன்று இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு செயலையும் ஒரு காரணத்தோடு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு கடவுள்கிட்ட போய் கோயிலுக்கு போய்க்கிட்டா போகிறேன், எனக்கு வந்து இந்த இது வேலை கிடைக்கணும், அதுக்காண்டி வந்து என் தொழில் நல்லா இருக்கணும், அதுக்கு தான் போனேன்னு சொல்லி போனோம்னாலே அங்கே அடிபட்டு போயிடும். ஒருத்தர் பழகுனா கூட இவர் நல்ல கார் வசதி வச்சிருக்கிறாரு, இவர்கிட்ட பழகுனா நாளைக்கு நாளைக்கு கார் ஓசி வாங்கிக்கலாம், பணங்கன்னா ஓசி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பழகுனா அது பழக்கமா? ஸோ ஒரு அதை விட புனிதமானது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தாம்பத்தியம். அப்போது அதுலேயும் ஒரு நோக்கத்தோடு செஞ்சோம்னா என்ன ஆகும்? இங்கே என்ன மட்டும்தான் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்பு பரிமாற்றத்துக்கு மட்டும்தான் செக்ஸ் இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு செய்யறதுக்கு முன்னாடியே டைம் பார்த்து நேரம் பார்த்து டைம் கரெக்டு ஓவர்லைஸ் ஆகிருக்கு, ரெடியாக இருக்கும், இப்போ பண்ணோம்னா குழந்தை ஆயிரும்னு நினச்சிட்டு பண்ணோம்னா மொத்தமும் போச்சு. சரிங்களா? வாழ்நாளில் இடப்பட்ட நாட்கள் எங்கேருந்தோ ஆரம்பிச்சு இங்கே இது வரைக்கும் போகிறோம். அதில் ஏதோ ஒரு நாளில் வந்து அப்படி செஞ்சால் கூட தப்புன்னு சொல்கிறப்போ மொத்த வாழ்க்கையும் ஆரம்பிக்கிறது அந்த குழந்தையை வந்து முதன் முதல்ல சேர்றது தான். அங்கேயே ஒரு நோக்கத்துக்காக வேண்டி செஞ்சிட்டோம்னா மொத்த வாழ்க்கையும் போயிருமா போயிடாதா? அடிப்படையே போச்சா இல்லையா? ஸோ எதுவுமே இல்லாமல் இந்த தாம்பத்தியத்தை மட்டும் அல்லது அன்பு பரிமாற்றத்தை மட்டும் இங்கே நோக்கமாக வச்சுட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டோம்னா குழந்தை நிச்சயம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆணுக்கான டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தானே, ஒரு 500 ரூபாயில் கிடைக்கக்கூடிய அணுக்கள் டெஸ்ட்டு. சரிங்களா? வைத்தியம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதத்தில் முடிஞ்சே போயிருப்போது. அப்போது இத்தனை நாளாக வந்து அந்த பொண்ணுக்கு தான் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு எதை எதையோ பண்ணிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இதை சரி பண்ணுறது மூலமாகவே குழந்தை ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோ எளிதுங்க அது. இதை விட்டுட்டு வந்து நம்ம ஆட்டோ ஹோட்டலில் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு பக்கத்து ஆட்டோவோட கண்ணாடியை திருப்பி வச்சுட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த ஓவலேஷன் டைமில் வந்து செக்ஸ் வைக்கிறதுன்றது இருக்கு இல்லைங்களா, அதில் ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்காத நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. நம்மளே எல்லாம் தெரிஞ்ச மேதாவியாகவே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். பாருங்க, ஓவலேஷன் டைமில் ஓவம் வரும். அப்போ செக்ஸ் வச்சுட்டா குழந்தை ஆகுன்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் 2-3 வருஷமாக ஆயிடுச்சுல்ல, அல்லது 8 வருஷம் 10 வருஷம் கூட ஆச்சுல்ல, அப்போனா அங்கேயே தான் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்போனா வந்து அதெல்லாம் எல்லாம் வேற ஒரு பிரச்சனை இருக்குன்றது சாதாரண புரிதல் தானே, ஏன் அப்படி புரிஞ்சக்கூடாது? ரெண்டாவது, நம்ம எதை கெடுத்துட்டு இருக்கோம்னா ரெகுலர் தாம்பத்திய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு செக்ஸில் இருக்கிறோன்றதையும் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒரு இது வழியாக போப்பான்னு சொல்கிறாங்க, போனால் பெரிய கேட் இருக்குது, தள்ளி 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 பார்த்துட்டே இருப்போமா? ஐயோ இந்த பக்கம் சொன்னாங்க கேட்டு திறக்கல அப்படின்னா என்ன பண்ணணும்? வேற ஒரு பக்கம் போகணுமா இல்லையா? ஒரு நிமிஷம் 3 நிமிஷம் பார்க்கலாம். அதுக்காண்டி வந்து அவர் சொன்னாருன்றக்காண்டி விடிய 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 அந்த கதை தள்ளிக்கிட்டே இருப்போமா? சரிங்களா? ரெண்டாவது இதில் முக்கியமான விஷயம் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்பத்தை வந்து அறிவியலில் புரிஞ்சிக்கவே முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க. முன்ன ஒரு காலத்தில் எப்படி தாம்பத்தியம் வச்சுக்கணுன்றது சொன்னது நிறைய பாயிண்ட்ஸில் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்போ வீட்டுக்கு விளக்காரமோ விளக்காகி முடித்த நாள் இருக்கு இல்லையா, சுத்தமான நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாள் அவசியம் செக்ஸ் வச்சுக்கணும்னு போட்டிருக்குது. எனக்கு புரியவே புரியாது. அதில் இன்னும் கூட சொல்லப்போனால் ஒரு வார்த்தை சேர்த்து போட்டிருக்கோம், அப்படி வைக்கலைன்னா பசுமாடை கொன்ன பாவம் வந்து சேரும் அப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு அர்த்தமே புரியல. ஆனால் அன்னைக்கு வைக்கிறதுனால இது குழந்தையாக போகிறதில்ல, ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுக்குடா அப்படிலாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க பெரியவங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி புரியவே இல்லை. ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100ல் 1% தான். அதில் ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா பாருங்க, இந்த டே 1ல் செக்ஸ் வைக்கிறது மூலமாக அந்த பெண்ணோட உணர்வு இருக்கு இல்லையா, அதில் இந்த செக்ஸ் உணர்வு அந்த ஹார்மோன் எல்லாமே தூண்டப்படுறதுனால இந்த பெண்ணுக்கு வந்து இந்த ஓவுலேஷன் டைமில் ஓவம் வெளியேற்றணுங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்குள்ளவே பதியுது. ஸோ அப்போ அந்த டே 1ல் வைக்கிற செக்ஸ் மூலமாக தான் ஓவமே ரிலீஸே ஆகுது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா, இவங்க ஒரு பொண்ணுக்கு பீரியட் ஆகுது கரெக்டுங்களா? ஒரு 3 நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம், 5 நாள் இருக்கலாம், 7 நாள் இருக்கலாம், 7 நாள் போட்டோம். என்னைக்கு பீரியட் முடியுதோ, இப்போ 5 நாளில் பீரியட் முடிஞ்சுன்னா 6வது நாள் அவசியம் செக்ஸ் வச்சுக்கணும். 3வது நாளே சுத்தமாயிருச்சுன்னா 4வது நாள் தாமத்தி வச்சுக்கணும்னு அர்த்தம். அதை வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்குது. அதை எப்பயோ கண்டுபிடிச்சி அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை புரிஞ்சிக்காம நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஓவலேஷன்லேயே வச்சுருந்தா என்னத்துக்கு நடக்கும்னு சொல்லுங்கள். ஸோ அப்போது இது என்ன சொல்ல வருதுனாக்கா, ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை அல்லது வந்து ஒரு சன்னியாசியாக போயிட்டா அப்படின்னு வச்சுப்போம், அவங்களுக்குலாம் வந்து மாதம் மாதம் ஓவலேஷன் நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்படி ஒரு சிஸ்டமாக இருந்திருக்கணும் என்னோட புரிதலில். அப்படி இருக்கப்ப வந்து இந்த ரெகுலர் தாம்பத்தியத்தில் ஒரு இருக்கிற பொண்ணுன்னு அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு அச்சாரமாக தான் அந்த டே 1 செக்ஸு முடிவு பண்ணுது. அதன் மூலமாக ஓவலேஷன் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அந்த காரணத்துக்கு போனான்ல அவன்லாம் ஏமாந்து போயிடுவானா இல்லையா? எப்போ கோயிலில் பொங்கல் போடுவாங்களோ அப்போ மட்டும் போய் நின்னோம்னா சாமியாரில் எப்படி கிடைக்கும்?
ஸோ இதெல்லாம் அபத்தம் அபத்தம் அபத்தம், இதெல்லாம் விட்டுறணும், சரிங்களா? அப்போ இயற்கைகிட்ட போய் எப்படி நிற்கணுனாக்கா, கையை வந்து அப்படியே தொத்தமாக விட்டுட்டு ஐயா நீ பார்த்துக்கியான்னு சொல்லிட்டு போய் நிற்கிறது மட்டும்தான் இயற்கையை வந்து ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தால் அதுக்கு வந்து அவ்வளோ ரிசல்ட் கொடுக்கும். இந்த ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிட்டு எதையாவது நினச்சிட்டு போகிறவங்களாம் ஏமாந்தான் வருவான். சரி, வெறும் பொங்கல் தான் கிடைக்கும். ஓலேஜ் டைமில் இன்னொரு சிக்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே ஆசை இருக்கும், அன்னைக்கு செக்ஸ் வச்சுக்கவே முடியாது, சரிங்களா? ஆணுக்கு இருக்கலாம் பெண்ணுக்கு இருக்கலாம், ஆனால் வச்சுக்க முடியாது. அப்புறம் வந்து இந்த ஓலேஜ் டைம் வந்துருச்சா அப்படியே ஜுரம் வந்த மாதிரி வந்துடும். எப்படி எக்ஸாம் நாளைக்கு காலை வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம், அது மாதிரி வந்துடும், ப்ரெஷர் ஆயிரும். அதனால் ஆணுக்கு பார்த்தீங்கன்னா அவனோட செயல்பட முடியாத நிலைமை இருக்கும், அந்த பெண்ணோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கிற அப்படின்னு சண்டையெல்லாம் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாளில் வந்தோம்னாக்கா அடிதடி சண்டையும் ஆகும். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கிற, இப்படி வந்து வந்து தான் வந்து குழந்தையெல்லாம் போச்சு அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தர் குறை சொல்கிறது. ஸோ அப்போது இந்த அடிப்படையே ரெண்டு பேரும் அன்பாக இருந்து அரவணைப்பாக இருந்து தாமதி வச்சுட்டு அதன் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறதானே, இந்த அடிப்படை கோரையே எங்கே மிஸ் ஆச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள். அப்போ வந்து ஓலேஜ் டைமில் செக்ஸ் இருக்குன்னா இல்லை, அப்படி சொல்ல வரல நான். இவருங்க அதுக்கான அவசியமும் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. எப்பயோ ஒரு வாட்டி வரக்கூடிய ஒரு கணவர் வெளியூரில் இருக்கிறாரு, இல்லை எப்பயோ தான் வருவார், அப்படி ஃபாரின் போக போகிறாரு, அல்லது வந்து ஏதோ ஒரு ஒரு நவீன மருத்துவத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வந்து உண்டாகிறதுக்கு வந்து ஓலேஜ் டைமில் செக்ஸ் வைக்கணுன்றது அதுக்கெல்லாம் அவசியம் இருக்குது. அப்படி தான் வந்து சொல்லப்பட்டிருக்குது அறிவியல் மூலமாக. அதுக்கு தேவைப்படப்படும். ஆனால் இந்த என்றைக்கோ ஒன்று சொன்னதை வந்து எப்பயுமே பிடிச்சிட்டு போகிறது வந்து தவறுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து குழந்தை இன்மை அப்படின்னு தொந்தரவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். எதை செய்யணும் அப்படிங்கிறத விட எதை செய்யக்கூடாதுன்றதை நிச்சயமாக நல்லா வலியுறுத்தி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து ஆரோக்கியத்தை தொலைச்சி சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை, சுவருக்கு வந்து வீட்டை இடிச்சிட்டு அதில் சித்திரம் வரைஞ்சி என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துடணும். அப்புறம் இந்த நோக்கம், அடிப்படை நோக்கம் என்ன? கணவன் மனைவியும் சந்தோஷமாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்கிறது, அதிலோட சேர்த்து குழந்தை வர்றது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆகணும். வேறு ஏதாவது இது தொடர்பான சந்தேகம் தான் நிச்சயமாக கேள்விகளை கேளுங்க. நான் என்னால் முடிந்த விளக்கத்தை தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி நேரம் குறைவுன்றதுனால குறுக்கு வழி எதுவும் தேட வேண்டாம். சித்த மருத்துவத்தை பொறுத்த மட்டுக்கும் ஆணுக்கு தனியாக பெண்ணுக்கு தனியாக கருத்தரிப்பு மையம்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக வந்து சித்த மருத்துவத்தில் ரெண்டும் சேர்ந்து ஒரே வைத்தியமாக தான் பண்ணப்படுது. அதனால் எளிய சித்த மருத்துவத்தை முழுமையாக பயன்படுத்திக்கங்க. எங்கள்கிட்ட தான் வரணுன்றதில்ல, எங்கேனாலும் சென்று சித்த மருத்துவத்தோட பலனை முழுமையாக எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் முழுமையாக பெற்றுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.